நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்குட்பட்டு 36 வார்டுகள் உள்ளது. இந்த வார்டுகள் 6 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தூய்மை பணியாளர்களை கொண்டு தூய்மை பணிகள் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் உதகை நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வளர்ந்து காணப்படும் புதர்களில் செடி கொடிகளை அகற்ற ரூபாய் 5.50 லட்சம் மதிப்பீட்டில் புதிய இயந்திரங்கள் வாங்கப்பட்டுள்ளது. அவ்வாறு வாங்கப்பட்ட இயந்திரத்தை உதகை நகராட்சி ஆணையாளர் ஸ்டான்லி பாபு, நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, நகராட்சி பொறியாளர் சேகர், நகர்நல மருத்துவ அலுவலர் மருத்துவர் சிபி ஆகியோர் அந்தந்த தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் நகராட்சி அதிகாரிகள், தூய்மை பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
உதகமண்டல நகராட்சியிலிருந்து நகரமன்ற தலைவர் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள், நகரமன்ற அனைத்து உறுப்பினர்கள் சார்பாகவும் மற்றும் நகராட்சியின் பொறியாளர், நகராட்சி ஆணையாளர், நகராட்சியினுடைய அதிகாரிகள், நகராட்சி பணியாளர்கள் சார்பாகவும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சரின் சீரிய தொலைநோக்கு பார்வையில் மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலுக்கிணங்க நம்முடைய உதகமண்டல நகராட்சியில் அதிக சாலை பகுதிகளிலே ஓரங்களிலே இந்த அதிக புற்கள் வளர்ந்து காணப்படுகிற காரணத்தினால கிட்டத்தட்ட 5 முதல் 6 லட்சம் வரையிலான மனிதர்கள், அதாவது பணியாளர்கள் இதை சீரிய முறையில் இந்த புற்களை கட் செய்வதற்கு, அதை கட் பண்ணி எடுப்பதற்கு ஏற்ற விதமான மிஷின்கள் இங்கே வாங்கப்பட்டிருக்கிறது. அவைகள் நம்முடைய பணியாளர்கள் ஷோல்டரில் மாட்டிட்டு அப்படியே கட் பண்ணலாம். அதே போல் இந்த மூவபிள் அப்படியே இருக்குது, அந்த மூவபிளில் கட் பண்ணுற மாதிரியும் இருக்குது. ரெண்டு விதமான, கிட்டத்தட்ட ஒரு டிவிஷனுக்கு ஒன்றுன்ற கணக்கில் 6 டிவிஷனுக்கு 6 மூவபிளும், அதே போல் 6 மாட்டிக்கொண்டு பணியாளர்கள் மாட்டிக்கொண்டு அதை புல்லை கட் பண்ணுற மாதிரி மிஷின் வாங்கப்பட்டிருக்கிறது. இது பல்வேறு பகுதிகளில் இந்த மழைக்காலம் முடிந்து பனிக்காலம் தொடர்ந்து இருக்கிற காரணத்தினால அதிக புற்களை வெட்டுவதற்கும் இதை சுத்தப்படுத்துவதற்கும் ஏதுவாக இந்த இடத்துல வாங்கப்பட்டிருக்கிறது.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.